பத்திரம் யார் கைக்கு போக போகுதுங்கிற சூழல்ல பரபரப்பான காட்சிகளோட தெய்வமகள் போய்கிட்டு இருக்கு. பரபரப்பை உருவாக்கணும்னு ரொம்பவும் இழுக்கிறது போர் அடிக்கத்தான் செய்யுது. காயத்ரிக்கும் சரி பிரகாஷுக்கும் சரி கை கட்டுறது வாய் கட்டாத கதையாக தான் இருக்கு. மரத்து மேலே பென்னி, கீழே லிங்கத்தோட அடியாட்கள். விடிஞ்சா பென்னி சிக்குவானா தப்பிப்பானா? ஆனால் அடியாளுங்க தண்ணியை போட்டுட்டு தூங்கிட்டா பென்னி எஸ்கேப் ஆயிடுவான். பென்னி பிரகாஷ் கிட்ட பத்திரத்தை கொடுத்துட்டா காயத்ரிக்கு பெரிய தோல்விதான். அப்படி நடந்தா தான் சீரியலை இன்னும் ஜவ்வா இழுக்கலாம். அதைத்தான் டைரக்டர் விரும்புவார். இல்லை ரெண்டு பேர் கையிலையும் கிடைக்காம கூட போகலாம். கந்தசாமி சாட்சி சொல்ல போகிற விஷயத்தையும் வினோதினி போய் காயத்ரி கிட்ட சொல்லிட்டா. லிங்கம் தன் அடியாளுங்களை கந்தசாமியை கவனிக்க போக சொல்லிட்டா பென்னி தப்பிக்க வாய்ப்பு இருக்கு. காயத்ரிக்கு இப்போ ரெண்டு சிக்கல். பத்திரம் கைவிட்டு போனாலும் பரவாயில்லை, கந்தசாமி சாட்சி சொல்லிட்டா காயத்ரி கூட இருந்த பாவத்துக்கு வினோதினியும் களி திங்க வேண்டியதுதான். காயத்ரிக்கு அந்த பயமும் வந்துடுச்சு. வினோதினி பதறவே ஆரம்பிச்சிட்டா. காயத்ரியை காப்பாற்றுவானா லிங்கம்? மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.